ம் எடுப்ப கேட்கல தெரியாதான்.
இல்லாட்டி இல்லாட்டி அப்புறம் நான் மரளமில் இருந்து நான் கீழே சரி ஹோலுக்குள்ளே செய்துட்டு ஓடி வரேன். மேலே கீழே ஓடணும், அதான் பிரச்சனை. ஆர்வமாக இருந்தது யோகாசனம் பயிற்சியும். இன்று ஜெயமலை ஜெயம் அவர்கள் இணைகின்றார்கள். பயிற்சி பயிற்சிப்பதற்காக அவருக்கு நன்றியை கூறி, தட்சிண சமன் அவர்களுக்கு நன்றியை கூறி வணக்கம். வாருங்கள். வணக்கம்
இனிய காலை வணக்கம் அனைவருக்கும்.
வணக்கம். உடையும் தலை வெட்டுதுதான் இன்னைக்கு.
தூர நிற்கிறேன், தெரியுதா? தூர நிற்க கையை தக்க தெரியாது.
ஆ இப்போ சரி, ஓகே. கொஞ்சம் பரவாயில்ல. ஆ இப்போ சரி, ஓகே ஓகே, சரி சரி.
ஓகே, நாங்கள் யோகாசன வகுப்புக்கு போகலாம். முதல்ல நாங்கள் இருந்து கொண்டு மூச்சு பயிற்சியை செய்துட்டு, மூச்சு பயிற்சியில தியானம், தியானத்துல இருந்துட்டு அப்புறம் நாங்கள் போகலாம்.
தியானம்
கைகளை சின்முத்திரையில வைத்துக்கொண்டு கண்களை மூடி உங்களோட மூச்சை மட்டும் கவனித்துக் கொண்டு அப்படியே கொஞ்ச நேரம் அமைதியாக இருங்க. சரி, அடுத்து நாங்கள் பயிற்சி உடல் உடலை சூடாக்குவோம். முதல்ல உங்களோட கை காலைகளை அசைச்சு ஓடி நின்ற இடத்துல ஓடி அடுத்து நாங்கள் வழமை போல தலையில இருந்து கீழே மட்டும் பயிற்சி, அதாவது ஒவ்வொரு மூட்டுகளுக்கான பயிற்சி தான் இது. எக்ஸசைஸ் செய்ய நீங்க வீட்டுல செய்யலாம் மற்ற எக்ஸசைஸ், ஆனால் இது மூட்டுகள் தலையில இருந்து கீழ் கால் வரையும் செய்வோம். முதல்ல கழுத்துக்கு போகலாம். இடுப்புல கையை வைத்துக்கொண்டு முதல் வலது பக்கம் இடது பக்கம் திரும்புவோம் பத்து தரம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி மேலேயும் கீழேயும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி கழுத்தை அப்படியே வலது பக்கமாக இடது பக்கமாக அப்படியே ஐந்து தரம், மற்ற பக்கம் ஐந்து தரம் சுத்துவோம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அடுத்த பக்கம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. இனி அடுத்தது தோள் மூட்டுக்கான பயிற்சி. இது வந்து கைகளை நாங்கள் ஒரு தனித்தனியாகவே சுழ சுழற்றுறது. முதல் ஒரு பக்கம் சுத்த, முதல் ஒரு பக்கம் சுத்துறது, அப்புறம் மற்ற பக்கம். அதுக்கு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மாறி ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி மற்ற கை. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அடுத்த இரண்டு கையையும் வைத்து கயிறு அடிக்கிற மாதிரி செய்யலாம். தொங்க தேவையில்லை, சும்மா காலை இப்படி தண்டு சரி. ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மற்ற பக்கம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இடக்கிட நீங்கள் கையில உதறி விடலாம்.
இனி நாங்கள் இந்த முழங்கைக்கான பயிற்சிக்கு போவோம். முழங்கைக்கு வச்சு இப்படி ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. அது பிறகு காண இந்த மணிக்கட்டு கையை நீட்டிக்கொண்டு இப்படி சுத்துறது. ஒன்று இரண்டு மூன்று, கையை நீட்டிக்கொண்டு செய்யற நல்லா. அஞ்சு நாலு ஐந்து ஆறு ஏழு, கையை சுத்தக்கூடாது, தனியாக மணிக்கட்டை மட்டும்தான் சுத்தணும். எட்டு ஒன்பது பத்து. திருப்பி மற்ற பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. தனியாக இதை மட்டும்தான் சுத்தணும், கையை சுத்தக்கூடாது. மற்ற விரலை செய்வாம பொத்தி பொத்தி எடுக்கிறது. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி அடுத்து நாங்கள் இடுப்புக்கு போவோம். கையெல்லாம் செய்தாச்சு. இனி இடுப்பு, இடுப்பு நீங்க வட்டம் சுத்துறத. ஒன்று நல்ல பெரிய வட்டமா, இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. மற்ற பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி அடுத்தது முழ முழங்கால். முழங்கால அப்படியே கையை வச்சுட்டு முழங்கால மட்டும் சுத்தவனும் கொஞ்சம் குனிஞ்சிருந்து. ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி மற்ற பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி இடுப்புல கையை வச்சுக்கொண்டு கீழ் இந்த கீழ் காலை மட்டும் சுத்த வேணும், முழங்கால் ஆடக்கூடாது, கீழே மட்டும் சுத்த வேணும். ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி மற்ற பக்கம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. இனி மற்ற கால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மற்ற பக்கம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இனி விரல்ல நடப்போம். அது என்ன தவிர நீங்க கொஞ்சம் கொஞ்ச நேரம் மட்டும் நடந்தா சரி. அந்த நேரம் நீங்க கைகளை பொத்தி பொத்தி விரிக்கலாம். அடுத்தது குதியில நடப்போம். கால்களை பக்கமாக விரல் பாதத்துக்கு பக்கமாக வைத்து நடப்போம். இனி உள்பக்கமாக காலை மடக்கி. சரி, இப்போ மூட்டுகளுக்கான ஆசனம் முடிந்து விட்டது. இனி யோகாசனம்
பயிற்சிகள் முடிந்து விட்டது.
பயிற்சி முடிஞ்சது.
இனி ஆசனம்
இது விரல்களுக்கு நீங்க அப்படி செய்யலாம். ஓகே, பயிற்சியை முடிஞ்சது பிறகு நாங்கள் யோகாசனத்துக்கு போகணும். நீங்க ஒரு ஆசனத்தை சொல்லுங்க, நான் அதை என்ன மாதிரி செய்வது. முதல்ல எதை செய்வோம்?
தடாசனம்.
தடாசனம். ஓகே, கைகளை இப்படி கொண்டு போகணும் மேல. நான் கால்களையும் அதே நேரத்தில் உயர்த்த வேணும். சரியா? கைகளை பின்னி இப்படி எடுத்துக்கொண்டு அப்படியே கால்களையும் உயர்த்தி கைகளையும் அப்படி உயர்த்தி கொண்டு போகணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. கைகளை மெதுவாக விட்டுட்டு அப்படியே கால்களையும். அடுத்தது உட்கட்டாசனம். ஓகே, அது கைகளை இப்படி நீட்டிக்கொண்டு அப்படியே நீங்க இருங்க கீழே, உங்களால் முடிந்த அளவுக்கு கீழே இருக்கலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மெதுவாக உடம்பி அடுத்தது கோணாசனம் செய்வோம். கைகளை கும்பிட்டு கொண்டு அப்படி காலில் அப்படி அப்படி தான் ஒரு பக்கம் அப்படியே வளைய வேணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. இப்படி நிமிர்ந்து கைகளை விட்டு திருப்பி மறுபடி மற்ற பக்கம் செய்வோம். கைகளை உயர்த்தி அடுத்த பக்கம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
ம் மற்றவர்கள் சொல்லுங்க பண்டு.
அடுத்தது செய்வோம்.
மற்றவர்கள் தெரிஞ்ச ஆசனங்களை ஒருத்தரும் சொல்லுங்க.
பிரயாசனம் பிரயாசனம்
பிரயாசனம் வந்து நின்று கொண்டு முதல்ல கையை இப்படி எடுத்து பின்னுக்கு துறையில வச்சுட்டு மற்ற கையையும் எடுத்து இப்படி வைத்துட்டு உங்களால் முடிந்த அளவு வளையலாம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. திருப்பி அதே மாதிரியே கையை கொண்டு வந்து ஓகே. அடுத்தது வேற என்ன சொல்லி தந்தார்?
மர ஆசனம், விருட்சாசனம்.
ஆ, பிரிச்சாசனம். அது நீங்க ஏதாவது ஒரு இதுல உங்க உதவிக்கு ஏதாவது ஒன்றை செய்து கொண்டு முதல் மர ஆசனம் செய்வோம். மர ஆசனம் செய்யும் போது கால்களை வெளிப்பக்கம், அதாவது ஒற்றை காலை வெளிப்பக்கம் தெரியக்கூடிய மாதிரி பாதத்தை வைத்துக் கொண்டுதான் மர ஆசனம் செய்கிறது. அப்படி நின்று கொண்டு கைகளை மரம் மாதிரி வைத்திருக்கணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. அப்படியே மெதுவாக விட்டுட்டு அப்புறம் மற்ற கால் மற்ற காலையும் அப்படியே வைத்துக்கொண்டு ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மெதுவாக ஏழு. அடுத்தது
ஏகபாதாசனம்.
அத்தஹரி ஆசனம்.
அத்தகடி அத்தகடி. ஓகே.
அத்தகடியா
அத்தகடியா? கடி இல்லை கடி.
அடி.
ஹரி அட்டஹரி.
அது நேராக நின்று கொண்டு முதல் கைகளை உயர்த்தி அந்த பக்கம் அடுத்த பக்கம் அப்படியே சரியணும். கையும் சேர்ந்து அப்படியே சரியணும். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. மெதுவாக அதே மாதிரி கையை கீழே விட்டுட்டு மற்ற கை.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
அடுத்தது ஏகபாதாசனம்.
அது வந்து காலை உட்ப உள்துடையில் வைக்க வேணும், குதிக்காலை.
பாதம் பாதம் பாதம்.
அதாவது பாதம் வந்து எவ்வளவுக்கு உயர்த்தலுமோ அவ்வளவுக்கு உயர்த்துங்கோ.
ஏகம்
இயலாதாக்கள் கீழே வைத்துக்கொண்டு செய்யலாம். இல்லை துணைக்கு கையை ஏதாவது பிடிச்சோன்னு நிற்கலாம்.
என்ன ஆசனம் வந்து?
ஏகபாதாசனம்.
ஏகபாதம்.
கைகளை கும்பிட்டபடியே நிற்க வேணும்.
ஏகபாதம்.
ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து.
மாட்டாசனம்.
இனி மற்ற கால். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து. ஆசனம் தான் செய்து நாங்கள் நினைக்கிறோம். வேறு இருக்கா?
ஆ இல்லை.
இவ்வளவு தான் செய்து நாங்கள். அடுத்து நாங்கள் மூச்சு பயிற்சிக்கு போவோம். மூச்சு பயிற்சி ஒரு முதல் சொல்லி இந்த மாதிரி இந்த கொண்டு உடனே விடுறது. பத்து திரை செஞ்சு நீங்க விடலாம். அடுத்தது ஒரு கையை சின்முத்திரையில வச்சுக்கொண்டு மற்ற ரெண்டு விரலையும் பெரிய விரலுக்கு அடுத்த ரெண்டு விரலையும் மடக்கிட்டு நாங்கள் ஒரு முக்கால மூச்சை இழுத்து மற்ற முக்கால விட்டுட்டு அப்புறம் அந்த விட்ட முக்கால மூச்சை இழுத்து திருப்பி மற்ற முக்கால விட வேணும். அடுத்து கண்ணுக்குரிய பயிற்சியை செய்வோம்.
இப்படியே தொடர்ந்து ஒரு தரம் பத்து பத்து தரம் செய்யுங்க. மேலே கீழே மே சைட் பக்கம் மற்ற சுத்துறது. அப்படி கண்ணை முதல் கண்ணை மூடிக்கொண்டு செய்யுங்க, அப்புறம் கண்ணை திறந்து உடனே செய்யலாம். அடுத்ததாக சாந்தி ஆசனத்துக்கு எங்கள் உடம்போட நாங்களே கதைக்கலாம். உங்களுக்கு விருப்பமான இதுல நீங்களே உங்களோட உங்களோட உடம்பை பற்றி கதைக்கலாம். நான் பொதுவாக அப்படியே சொல்லிக் கொண்டு வருகிறேன். அடிப்பாதம், விரல்கள், நகங்கள், எலும்புகள், தசைகள், மூட்டுக்கள், மேல்கால், தசைகள், எலும்புகள், மூட்டுக்கள், நாடி நரம்புகள், முழங்கால், மூட்டுக்கள், தசைகள், எலும்புகள், தொடைப்பகுதி, நாரி, முதுகு, முள்ளந்தண்டு எலும்புகள், விலா எலும்புகள், வயிற்றுப்பகுதி, வயிற்றுப்பகுதிகளில் இருக்கிற எல்லா உள்ளுறுப்புகளும் தங்கள் தங்களோட வேலையை ஒழுங்காக சீராக செவ்வன செவ்வனை செய்து எல்லாம் எங்கள் நல்ல நோய் இல்லாமல் நாங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற எல்லா உறுப்புகளையும் நினைத்து பார்ப்போம். மார்பகங்கள், சுவாசப்பை, எங்களோட மூச்சு காற்றை தினமும் எடுத்து எங்களை உயிரோட வாழ வைத்துக் கொண்டிருக்கும். அதுக்கு ஒரு நன்றி சொல்லி அதை நினைத்து பார்ப்போம். இதயம் எங்களோட உடம்பை சீராக வைத்துக்கொண்டு எல்லா உறுப்புகளுக்கும் தேவையான இரத்தத்தை கொண்டு செல்வதற்கான அமுக்கத்தை கொண்டு தினமும் இடைவிடாது துடித்து கொண்டு எங்களோட எங்களுக்கு உதவியாக இருக்கிற அந்த இதயத்தை நினைத்து பார்ப்போம்.
கை பகுதிக்கு வருவோம். கை, முழங்கை, தோள் மூட்டு, கீழ்கை, முழங்கை, கீழ் கை, மணிக்கட்டு, உள்ளங்கை, விரல்கள், நகங்கள் எல்லாமே சீராக ஆரோக்கியமாக இருக்கிறது. கழுத்து பகுதிக்கு வந்தால் கழுத்தில் இருக்கிற எலும்புகள், தசைகள், சுரப்பிகள் எல்லாமே சீராக இருக்கிறது. தலைப்பகுதிக்கு வந்தால் முகத்தில் கண்கள், காதுகள், மூக்கு, வாய், நாக்கு, பற்கள் சகலதுமே நன்றாக ஆரோக்கியமாக இருக்கிறது. தலைமுடி எல்லாம் நன்றாக இருக்கிறது. மூளை நன்றாக வேலை செய்து இயங்கிக் கொண்டு எங்கள் உடம்பை பாதுகாப்பதாக எல்லாத்தையும் இயக்கிக் கொண்டிருக்கிறது. மொத்தத்தில் நாங்கள் நல்ல ஆரோக்கியமாக இருக்கிறோம், நல்ல சந்தோஷமாக இருக்கிறோம். எல்லோரும் எங்களில் நல்ல அன்பாக இருக்கிறார்கள். நாங்களும் எல்லோருள்ளும் அன்பாகவும் பாசமாகவும் இருக்கிறோம். எல்லாம் நன்றாகவே நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாத்தையும் அந்த இறைவனுக்கு நன்றி சொல்லி, இயற்கைக்கு நன்றி சொல்லி, நாங்கள் எப்பவுமே சந்தோஷம், மகிழ்ச்சி, ஆனந்தமாக இருக்க வேண்டிக் கொண்டு உங்கள் கைகளை உறைஞ்சி கண்களில் ஒட்டி முதலில் உங்கள் உள்ளங்கையை பார்த்து தான் பிறகு மற்ற பக்கம் பார்க்க வேண்டும்.
மிக்க நன்றி. மிக சிறப்பு, சிறப்பு, வாழ்த்துக்கள். ஒரு சிலரை காணும் பழமையாக வருபவர்களை ஒழிச்சிட்டார்கள். கிளாஸு கட்டடிச்சாச்சு. நன்றி. மற்றவர்களுக்காக இல்லை, நமக்காகத்தானே நாங்கள் செய்கின்றோம்.
நன்றி நன்றி, வணக்கம். ஆம்.
சரி, நன்றி, மிக்க நன்றி ஜெயமலா அவர்களே. தொடர்ந்து நன்றி,
நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி எல்லோருக்கும்.
வணக்கம்.
நன்றி ஜெயமலா.
இருந்தது.
நன்றி ஜெயமலர். ந- நன்றி வாணி.
நன்றி.
நன்றி, நன்றி, வணக்கம். நேஸ் பிலிப்ஸ் சொல்றீங்களா?
இல்ல, எனக்கு ரெண்டு தடவை ஒன்றும் சொல்ல இல்லை, விளங்கிச்சா? நான் சொல்ல இல்லை பாப்பா.
ஆ சரி சரி. இல்லை இல்லை இல்லை, இதை வாயச்ச மாதிரி. சரி, இப்போ சத்தம் சரியாக வருது. இப்போ பிறகு பிறகு தான் லேட்டாக லேட்டாக சவுண்டு குறைஞ்சிரும். நன்றி.
பிறகு வெட்ட வெட்டு கொத்துல பிஸியா இருக்கீங்களா, பிறகு சத்தம் போயிருந்தாங்க.
ஆ க கடை திற கடை திறக்க சவுண்டு குறைஞ்சிரும். சரி, நன்றி.
ஒன்றை ஒன்று செய்ய மறந்துட்டு நீங்களும் ஞாபகப்படுத்த இல்லை.
தோப்புக்கரணம்,
தோப்புக்கரணம் போடையில
எட்டும் போடியில்லை,
தோப்புக்கரணம்.
அது அந்த இதுல நான் வளமையா நான் அதை செய்யறேன் இல்லை.
தோப்புக்கரணம் போடையில எட்டு
நான் அந்த எந்த உடன்படி வந்தாலே அப்படி
ஜெயமலர் எட்டும் போடையில நான் சொன்னேன் உங்களுக்கு.
எட்டும் போடியில்லை.
இல்ல, அதான் எல்லாம் செய்து கொண்டு தான் டைம் இல்லை நேரம். அவ அவ எல்லாத்தையும் சொல்லி தருவா, அது
இல்லை பரவாயில்ல, நாங்கள் இப்போ வித்தியாசமான
அது பரவாயில்ல,
நாங்கள் தான் செய்யணும்.
இல்லை இல்லை இப்போ ஆசனங்கள் வந்து நிறைய நிறைய ஆசனங்கள் இருக்குது நிறையவே.
நாளைக்கு நாளைக்கு செய்வோம் தெரியாது.
அப்போ அதில் இன்றைக்கு நாங்கள் முழங்கைக்கு செய்திருந்தோம்.
ஆமா
அப்போ அது ஒரு புதுசாக இருந்தது இன்றைக்கு.
ஆமா,
அப்போ அப்படி இப்படி இந்த ஆசனங்கள் இப்போ எல்லாத்தையும் ஒன்றா செய்யலாம் தானே, வித்தியாசம்
அதான்
செய்ய இல்லாத அந்த நாங்கள் அதுக்குள்ள தெரிஞ்செடுத்து செய்யறதுதான்.
தெரிஞ்சு. இப்போ நாளைக்கு நாளைக்கு சுவரை பிடிக்கிறத செய்வோம்,
அது சில மற்ற ஆள் செய்யக்க அதை செய்யலாம்.
நாளைக்கு இந்த செய்யாததெல்லாம் நாளைக்கு செய்து.
சுவரை பிடிப்போம், முட்டை போடுவோம்,
என்ன டைமையும் பார்க்கணும். நாங்கள் எல்லாத்தையும் செய்தோம் மட்டும் ஒரு மணி நேரத்தை தாண்டி போய் கொண்டிருக்கலாம்.
மற்றதை களைச்சி போயிடுவோம்.
உம்
பயிற்சிக்குள்ளே நிறைய செய்தோம்னா ஆசனங்கள் செய்யக்குள்ள கஷ்டமாக இருக்கும்,
செய்ய கஷ்டமா இருக்கு.
பயிற்சி களைப்பு வந்துட்டு நான் இருந்துட்டேன் இருக்கு ஏழாம நின்றது இருக்கும்.
மூச்சு வாங்கிக்கிறோம் வந்து.
இல்ல கழுத்தெல்லாம் செட்டியான ஆறுதலா தான் செய்யணும். நீங்க அவசரப்பட்டு செய்யவே கூடாது.
ஓ ஓ
ஏன்னா அந்த மூளைக்கு வர அவ்வளவு நரம்பும் பின்பக்கத்தால இருக்குது. சின்னனா ஒரு நரம்பு தடப்பட்டாலும் அது எங்களுக்கு பிரச்சனை.
ஆமா.
அப்ப மெதுவா தான் செய்யணும்.
மெது மெதுவா சுமூத்தா செய்யணும்.
நல்ல மெதுவா தான் செய்யணும். நொந்தா செய்யக்கூடாது.
ஓ.
ஆ ஆ
ஏதாவது நோய் இருந்தா செய்யக்கூடாது உண்டு.
ம்.
அதானா?
ஏன்னா அந்த நரம்பு அவ்வளவும் மூளைக்கு போற நரம்பு அவ்வளவும் ஒரு சின்ன அது எவ்வளவு எத்தனையோ கணக்குல போகுது.
இந்த க-
என்ன சின்னதா தடப்பட்டாலும் அது எங்களுக்கு உடம்புக்கு கூடாது.
ம்.
ஆனா அப்படி இந்த
ராஜாவின் அம்மம்மாவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
நோவு இருக்கத்தக்கதா எப்படி செய்தாலும் கொஞ்சம் சுகமா இருக்குது.
யாரா யாரம்மாக்கு?
நன்றி.
காஜா, காஜா தானே அம்மம்மா பேத்தி.
காயா காயா
காஜா, ஓ
காஜா இல்ல காயா.
காஜா மற்ற
காஜா.
கா காயா
ஜாவன்னா இல்லை, காஜா காஜா
காயா.
காயா.
கவன்னா ஜாவன்னா
ஆ, அவ சமஸ்கிருத
அவருக்கு ராஜா சொல்லி சொல்லி
மற்ற ஜானா மற்ற ஜாவனால செயலுக்கிறாரா?
ஜாவான் வருது.
அதுல மற்ற வடகலத்துல
ஆ, யா.
ஆ, மற்ற ஜாவ மற்ற ஆ மற்ற ஜாவ.
காயா.
ஓகே ஓகே ஓகே. ரொம்ப நம்ம நன்றி சோதரி.
யானை.
இந்த கழுத்து பயிற்சி கழுத்து பயிற்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி.
கழுத்து பயிற்சி நான் செய்யறது எனக்கு
அதான் மெதுவா செய்யும், மெதுவா ஸ்மூத்தா செய்யணும்.
மெதுவா தான் செய்யணும். அது தலையாட்டைக்குல
ம்.
களத்துல அதே அதே ஸ்பாட்டில் மூணு பேர் ஆப்ரேட் பண்ணேன் நான் அதே ஸ்பாட்டில்.
அப்ப கவனம், அப்படி இருக்கக்குள்ள கவனம் செய்யணும்.
அது கவனமா செய்யணும். ஏண்டா சின்னனா அது நரம்பு தடப்பட்டாலும் ஏதாவது ஒரு இயங்கா போயிடும் அது உறுப்புகள்.
ஆமாம். ரொம்ப நன்றி சகோதரி.
வணக்கம் வாணி, நான் விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் ஜானடேசன்.
நன்றி சகோதரி.
நிறைவுக்கு வருகின்றது யோகாசனம்.
எல்லாரும் நன்றி சகோதரி. மீண்டும் நன்றி, வணக்கம்.
இன்றைய பயிற்சியாளர் ஜெயமலர் அவர்கள் இணைந்திருந்தார்கள்.
நன்றி, வணக்கம்.
இணைந்து.